தாளமுக்கம் ஏற்படும் சாத்தியமுள்ளதாகவும் கடல் கொந்தளிப்பு ஏற்படும் வாய்ப்புள்ளதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை. கடலோர ரயில் சேவைகள் பாதிப்பு. சீரற்ற வானிலையால் 12,000 பேர் பாதிப்பு. போதை மாத்திரைகளோடு இருவர் கைது. 25 வயதுக்கு மேற்பட்ட நால்வரில் ஒருவருக்கு பக்கவாதம். சுகாதார அதிகாரிகள் எச்சரிக்கை. நைஜீரியாவில் வெடித்து சிதறிய எண்ணெய் தாங்கி வாகனம் 35 பேர் உயிரிழப்பு. பெருவில் அவசர நிலை அறிவிப்பு. 2026 T20 உலகக்கிண்ண தொடருக்காக LPL 2025 ஒத்திவைப்பு. நாட்டின் வடக்கு கரையோர பகுதியை அண்டியதாக நிலை கொண்டுள்ள குறைந்த அழுத்த பிரதேசம் அடுத்த 12 மணித்தியாலங்களில் தாளமுக்கமாக விருத்தியடையக்கூடிய சாத்தியமுள்ளதாகவும் வடமேற்கு திசையில் வட தமிழ்நாடு கரையை நோக்கி நகரக்கூடிய சாத்தியமுள்ளதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. பலத்த காற்று, மழை மற்றும் கடல் கொந்தளிப்பு தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை முன்னறிவிப்பு ஒன்றை விடுத்துள்ளது. இன்று பிற்பகல் 1 மணிக்கு வெளியிடப்பட்ட இந்த எச்சரிக்கை நாளை பிற்பகல் 1 மணி வரை செல்லுபடியாகும் என்று அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. அதன்படி வங்காள விரிகுடா, அரபிக்கடல் பகுதிகளில் பயணிக்கும் நெடுநாள் மீன்பிடி படகுகளுக்கு இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. திரையில் தெரியும் வரைபடத்தில் அட்வைசரி பிரிவின் கீழ் குறிப்பிடப்பட்ட கடல் பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்பதோடு காற்றின் வேகம் சில நேரங்களில் மணிக்கு 55 தொடக்கம் 65 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கும். அதே நேரம் கடல் பகுதிகள் சில நேரங்களில் கொந்தளிப்பாகவோ அல்லது மிகவும் கொந்தளிப்பாகவோ மாறக்கூடும். அடுத்த 24 மணி நேரத்துக்குள் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தென்கிழக்கு அரபிக்கடல் ஊடாக வடகிழக்கு நோக்கி நகர வாய்ப்புள்ளதாக அந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காலி கட்டுகுட ரயில் தண்டவாளத்தின் குறுக்கே மரம் ஒன்று முறிந்து வீழ்ந்தமையினால் கொழும்பு நோக்கி செல்லும் சாகரிகா அலுவலக ரயில் சேவை இடைநிறுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனால் கடலோர ரயில் பாதையில் சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டில் நிலவும் மோசமான காலநிலையால் 3036 குடும்பங்களைச் சேர்ந்த 12,142 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. 14 மாவட்டங்களில் வசிப்பவர்கள் பலத்த மழை மற்றும் காற்றினால் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். காலநிலை மாற்றத்தினால் இடம்பெற்ற சம்பவங்களில் 4 பேர் பலியாகினர். அண்மை காலங்களில் தொடர்ந்து பெய்த கனமழையினால் சுமார் 480 வீடுகள் சேதமடைந்துள்ளன. இந்நிலையில் பேரிடர் அல்லது வானிலை தொடர்பான அவசர நிலை ஏற்பட்டால் 117 என்ற அவசர தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுமாறு அனர்த்த முகாமைத்துவ நிலையம் அறிவுறுத்தியுள்ளது. யாழ்ப்பாணம் ஆறுகால் மடப்பகுதியில் நேற்று போதை மாத்திரைகளோடு வியாபாரி ஒருவரும் அதனோடு தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். யாழ்ப்பாணம் குற்றத்தடுப்பு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் யாழ்ப்பாணம் போதை ஒழிப்பு போலீசாரினால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது குறித்த நபர்கள் கைது செய்யப்பட்டார்கள். கைது செய்யப்பட்டவர்கள் 20 மற்றும் 22 வயதுடைய இளைஞர்கள் ஆவர். அவர்களிடம் இருந்து 110 போதை மாத்திரைகள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை யாழ்ப்பாண போலீசார் மேற்கொண்டு வருகின்றார்கள். 25 வயதுக்கு மேற்பட்ட 4 பேரில் ஒருவருக்கு அவர்களின் வாழ்நாளில் பக்கவாதம் ஏற்படும் அபாயம் இருப்பதாக சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். களுத்துறை போதனா வைத்தியசாலையின் சிறப்பு நரம்பியல் நிபுணர் வைத்தியர் சுரங்கி சோமரட்ன பக்கவாத நோய்களில் சுமார் 30% பேர் 20 முதல் 60 வயதுக்குட்பட்டவர்கள் என்று கூறியுள்ளார். இம்மாதம் 29ஆம் தேதி வரவுள்ள உலக பக்கவாத தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற ஊடக சந்திப்பில் பேசிய நரம்பியல் நிபுணர் பக்கவாதம் ஏற்படுவதை கட்டுப்படுத்த எடுக்க வேண்டிய பல நடவடிக்கைகளை விவரித்தார். பக்கவாதம் ஏற்பட்டவர்களில் சுமார் 50% பேருக்கு உயர் இரத்த அழுத்தம் ஒரு காரணியாக அடையாளம் காணப்பட்டுள்ளது. பக்கவாதத்தை தடுப்பதற்கும் குறைப்பதற்கும் உயர் இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் உரிய நேரத்தில் மருந்துகளை எடுத்துக்கொள்வதையும் சுகாதார பரிசோதனைகளை மேற்கொள்வதையும் உறுதி செய்ய வேண்டும். மேலும் உயர் இரத்த அழுத்தம் இல்லாதவர்கள் அது ஒரு ஆபத்தான காரணியாக முன்னர் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் சுகாதார அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளார்கள். நைஜீரியா நைஜர் மாகாணம் பீட்டாவிலிருந்து அக்கே பிரதேசத்தை நோக்கி கச்சா எண்ணெய் ஏற்றிக்கொண்டு சென்ற எரிபொருள் தாங்கி லொரி ஒன்று இன்று அதிகாலை 4 மணியளவில் எசான் அருகிலுள்ள பள்ளத்தில் விழுந்து விபத்துக்குள்ளானது. இதனை அறிந்த அந்த பிரதேச மக்கள் பாத்திரங்களை எடுத்துக்கொண்டு ஆறாக ஓடிய எண்ணெயை சேகரித்துள்ளார்கள். அப்போது திடீரென அந்த எரிபொருள் தாங்கி லொரி பயங்கர சத்தத்தோடு வெடித்து சிதறியது. இதன்போது எண்ணெய் சேகரித்துக் கொண்டிருந்த 35 பேர் உயிரிழந்துள்ளதாக அல் ஜசீரா செய்தி வெளியிட்டுள்ளது. தென் அமெரிக்க நாடான பெருவில் இடம்பெற்று வரும் அரசுக்கு எதிரான போராட்டங்களை கட்டுப்படுத்த தலைநகர் லீமா மற்றும் அருகிலுள்ள கல்லாவ் துறைமுகத்தில் இடைக்கால ஜனாதிபதி ஜோஸ் ஜெரி அவசர நிலையை அறிவித்துள்ளார். இதுகுறித்து அரச தொலைக்காட்சியில் அவர் வெளியிட்ட உரையில் புதன்கிழமை நள்ளிரவு முதல் அமலுக்கு வரும் வகையில் இந்த அவசர நிலை 30 நாட்களுக்கு நீடிக்கும் என்று தெரிவித்துள்ளார். ஊழல் மற்றும் அமைப்புசார் குற்ற கும்பல்களுக்கு எதிராக பெருவில் பல வாரங்களாக போராட்டங்கள் நடந்ததைத் தொடர்ந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனாதிபதி டினா பொலுவார்தேவை நாடாளுமன்றம் பதவி நீக்கம் செய்தது. அதைத் தொடர்ந்து இடைக்கால ஜனாதிபதியாக ஜோஸ் ஜெரி நியமிக்கப்பட்டுள்ளார். இருந்தபோதும் வன்முறை போராட்டங்கள் ஓயாததால் சட்டம் ஒழுங்கை மீட்க அவர் தற்போது அவசர நிலையை அறிவித்துள்ளார். இலங்கை கிரிக்கெட் சபை நேற்று வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் இந்த ஆண்டு திட்டமிடப்பட்டிருந்த லங்கா பிரீமியர் லீக் T20 2025 தொடரானது நடைபெறாது என்று அறிவித்துள்ளது. 2026 பிப்ரவரி மற்றும் மார்ச் மாதங்களில் இலங்கை மற்றும் இந்தியா ஆகிய நாடுகள் இணைந்து ஆடவர் T20 உலகக்கிண்ண தொடரினை நடத்துகின்றன. இந்நிலையில் 2026ஆம் ஆண்டுக்கான T20 உலகக்கிண்ண தொடரினை நடத்தும் நாடுகளில் ஒன்றான இலங்கை மைதானங்கள் மற்றும் ஏனைய உட்கட்டமைப்பு வசதிகளை தயார் செய்யும் நோக்கில் 2025ஆம் ஆண்டின் LPL T20 தொடரானது ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. ICCயின் வழிகாட்டலின்படி 20 அணிகள் பங்கேற்கும் சர்வதேச தொடரின் கோரிக்கைகளை பூர்த்தி செய்ய அனைத்து மைதானங்களும் குறைபாடற்ற நிலையில் இருக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக இலங்கை கிரிக்கெட் சபை 2025 LPL தொடரை மிகவும் பொருத்தமான கால இடைவெளிக்கு மாற்றுவதென்று முடிவு செய்துள்ளது. இதன் மூலம் உலகக்கிண்ண போட்டிக்கு முன்னதாக மைதானம் தயார் நிலையை உறுதி செய்வதில் முழு கவனம் செலுத்த முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு T20 உலகக்கிண்ணத்துக்காக இலங்கை கிரிக்கெட் சபை மூலம் மேற்கொள்ளப்படும் மேம்பாட்டு பணிகள் குறித்து நிகழ்ச்சி நிரல் ஒன்றும் தயாரிக்கப்பட்டுள்ளது.